எவ்வளோ சிறப்பு இருந்தால் அல்லாஹ் நாயகத்தை மக்காவில் இருந்து உயர்த்தாமல் அந்த அக்ஸாவுக்கு கொண்டு வந்து உயர்த்தி இருப்பார். ஏன் மக்காவில் இருந்து அல்லாஹ்வுக்கு உயர்த்தேலாதா? எங்கட சொத்து சகோதரர்களே, அது ஒவ்வொரு முஸ்லிமுடைய இரத்தத்தோடு உயிரோடு கலக்க வேண்டிய பூமி அது. ஆனால் இன்று மனிதர்களின் இரத்தத்தால் உறைந்து போயிருக்கிறது. மனிதர்களின் இரத்தத்தால் உறைந்து போயிருக்கிறது. பேச முடியவில்லை. ஒவ்வொரு தாய், ஒவ்வொரு தகப்பன், ஒவ்வொரு சிறுவர்கள், சுபஹானல்லாஹ், இந்த இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வீட்டில் பச்சை குழந்தைகள் இருக்கு. இல்லாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். பச்சை குழந்தைகள் இருக்கும். சுபஹானல்லாஹ், உன்னுடைய இனவெறியை, உன்னுடைய மத வெறியை, உன்னுடைய ஜாதி வெறியை ஒரு பக்கத்தில் வை. மனிதன் என்ற ஈரம் உன்னுடைய நெஞ்சில் இல்லையா? கேடுகெட்ட சமூகம் சகோதரர்களே. இந்த பச்சை குழந்தைகள் என்ன அநியாயம் செய்தது? நம்முடைய பிள்ளைக்கு ஒரு காய்ச்சல் வந்தால் உள்ளம் எவ்வளவு நோகிறது சகோதரர்களே, எவ்வளவு நோகிறது. அந்த தாயும் தாய் தானே, அந்த தகப்பனும் தகப்பன் தானே. இதற்கெல்லாம் அல்லாஹ் முடிவு வைத்திருப்பான். நாம் அவசரப்படக்கூடாது. அவன் பிடிப்பவர்களுக்கெல்லாம் பெரும் பிடிப்பவன் அவன். பெண் ஒருவள் சொல்கிறாள், நாங்கள் உறங்கக்கூடிய நேரத்தில் ஒரு பெண்ணுக்கு சுதந்திரம் எங்க? வீட்டுக்குள்ளதானே சுதந்திரம். அந்த பெண் சொல்றாள், நான் உறங்கக்கூடிய நேரம் ஃபேஸ் கவர் பண்ணிட்டு தான் தூங்குறேன். ஏன் தெரியுமா? காலையில குண்டு வந்து விழுந்தால் நாங்க மையத்து, எங்கட ஜனாசாவை அந்நிய ஆண்கள் பார்க்க கூடாது. என்ன வாழ்க்கை சகோதரர்களே. மருத்துவர் குழந்தைகளை பரிசோதிக்க வருகிறார். வந்து பார்த்தால் தன்னுடைய பிள்ளை மையத்தாக வந்திருக்கிறது. பொய்க்கதை அல்ல இதெல்லாம். ஜனாசாக்களை ஜனாசாக்களை ஆடைகளை கலட்டிவிட்டு சிறுநீர் கழித்து எட்டி உதைக்கிறான். எவ்வளவு அநியாயம், அராஜகம், அக்கிரமம் உலகில் அரங்கேறி கொண்டிருக்கிறது. மனதில் உறுதியாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மகுதி வரும் காலம் நெருங்கிவிட்டது. வெற்றி காலம் நெருங்கிவிட்டது. சகோதரர்களே, லேசாக நினைக்க வேண்டாம். ஆடினவர்கள் எல்லாம் ஆடினார்கள். இவர்கள் என்ன ஆது சமூதை இவர பெரியாக்களா? இவங்கெல்லாம் யாரு? அப்ரஹா காபத்துல்லாவை அழிக்க வந்தானே, அவனை விட பெரியாக்களா இவங்கெல்லாம்? என்ன வல்லரசு இவன் எல்லாம்? என்ன சக்தி இவன் சக்தி? அல்லாட சக்தி தெரியாது இவனுக்கு, அல்லாட சக்தி தெரியாது இவனுக்கு. சகோதரர்களே, துவாவை கொண்டு நாம் உதவி செய்வோம் அந்த மக்களுக்கு. நாளை எல்லாரும் நோன்பு பிடிப்போம். ஒவ்வொரு திங்கள் வியாழன் கட்டாயம் நோன்பு பிடிப்போம். அந்த மக்களுக்கு நம்மளால் என்ன செய்யலும் சகோதரர்களே? துவாவால் சாதிப்போம் நாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்? உலகத்தில் படை திரட்டினாரா? மன்னித்துக் கொள்ளுங்கள், கொஞ்சம் நீண்டு விட்டது. படை திரட்டினாரா நூஹ் அலைஹிஸ்ஸலாம்? தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் உலகத்தில் அல்லாவின் பக்கம் மக்களை அழைத்து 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 கல்லடி சொல்லடி வெறும் எண்பத்தி ஐந்து பேர் தான் முஸ்லிமானார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மனம் தளர்ந்தார், கையேந்தினார் அல்லாவிடம். ஒன்றும் செய்யல, கையேந்தினார். நாம் ஏந்துவோம் கைகளை. கையேந்தி என்ன தெரியுமா செஞ்சார்? இருபத்தி ஏழாம் கிழமை நம்ம கேட்கிற மாதிரி மணித்தியால கணக்கில் துவா கேட்கவில்லை. மூணே மூணு வார்த்தை சொன்னார். மூணே மூணு வார்த்தை. ஃபதஆ ரப்பஹு, அல்லாஹ்வை கூப்பிட்டார், துவா செய்தார். மூணே மூணு வார்த்தை சொன்னார். அன்னி, நான், மக்லூபுன், தோத்து விட்டேன் யா அல்லாஹ், நான் தோத்து விட்டேன். ஃபன்தசிர், உதவி செய் ரப்பே. அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ் சொன்னான், ஃபஃபதஹ்னா அப்வாப ஸமா பிமாஇம் முன்ஹமிர். என்ற அடியான் என்னிடத்தில் கையேந்தினார், வானத்தின் கதவுகளை பிளந்தேன் நான், தண்ணீர் கொட்ட ஆரம்பித்தது. பூமிக்கு சொன்னேன், வஃபஜ்ஜர்னல் அர்த உயூனா, பூமிக்கு சொன்னேன், பூமி தண்ணீரை கொப்பளிக்க ஆரம்பித்தது. யார் கப்பலில் ஏறினார்களோ அவர்களை தவிர மற்ற எல்லாரையும் அல்லாஹ் அழித்து நாசமாக்கி விட்டார். மூணே மூணு வார்த்தையால் அல்லாஹ் முழு உலகத்தையும் அழித்தான். நாம் எத்தனை பேர் இருக்கிறோம் தகஜத்தில் நோம்போடு, தகஜத்தில் இஃப்தாருடைய நேரத்தில் அந்த மக்களுக்காக நாம் கையேந்தினால் அல்லாஹ் நம்முடைய துவாவை வீணாக்க மாட்டான். சகோதரர்களே, எதிர்பார்த்திருப்போம்.